வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்னைக்கு காய்கறி எல்லா காய்கறியும் வச்சு கத்தரிக்காய், வழுதனங்காய், வெள்ளரிக்காய், செடி அவரைக்காய், சீனரக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகு, தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சு ஒரு தொக்கு பண்ண போகிறோம். அடுத்தது இது மிளகுத்தூள், மல்லித்தூள், வெந்தயத்தூள், மஞ்சள் தூள். இனி இதை கூட காய பொடி சட்டி காஞ்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றுறோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சாச்சு. வெந்தயம், கடுகு, ஜீரகம் பொரிஞ்சாச்சு. ரெண்டு வத்தல் மிளகு போடுறோம். சின்ன வெங்காயம், பூண்டு போடுறோம். கொஞ்சம் வேக விடணும். கொஞ்சம் வேக விட்டு காய்கறிகளெல்லாம் தட்டுறோம். வாழைக்காய் தட்டுறோம். இங்கே வாழைக்காய், சீனரக்காய், செடி அவரைக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகு சேர்க்குறோம். தக்காளி சேர்க்குறோம். கல் உப்பு சேர்த்து இப்படி கிண்டி விடணும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். பாருங்க, நல்லா கொதித்து வேக தொடங்கியாச்சு. இப்படி கொஞ்சம் நல்லா கிண்டி கிண்டி மறைச்சி மறைச்சி வைக்கணும். மாற்றி மாற்றி வச்சு நல்லா வேக விடணும். காய்கறி நல்லா வெந்தாச்சு. இப்போ சாம்பார் பொடி, மிளகுத்தூள், வெந்தயத்தூள், கொத்தமல்லி பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாம் அதில் சேர்க்குறோம். பொடியெல்லாம் போட்டு கிரேவி பதத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு புளி வெள்ளம் ஊற்றணும். பிந்தி ஊற்றுறதுன்னா காய்கறிகள் எல்லாம் வேகாது இல்லையா, அதனால தான் பிந்தி புளி வெள்ளம் சேர்க்குறது. காய்கறிக்கு பச்சை வாசம், பொடிகளுக்கு பச்சை வாசம் எல்லாம் மாறின பிறகு கருவேப்பிலை சேர்க்குறோம். கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். தொக்கு ரெடியாக வச்சு பாத்திரத்துக்கு மாத்திரம் மல்லித்தழை சேர்க்குறோம். பாருங்க, இது போல் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கார சாரமான காய்கறி தொக்கு, உப்பு புளிப்பு எரிப்பு சுவையில் பண்ணினது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.